உன்னை ரைட்டுன்னு சொல்லிட்டோம், உன்னை ராங்குன்னு சொல்லிட்டோம். இப்படி சொன்ன ஒரு தேகம் நம்மளுக்கு ரொம்ப நாள் நீடிச்சு நிக்குமா? நம்ம கையில நம்மளுக்கு ஆரோக்கியமா அது இருக்குமா? நம்மளுக்கு ஆற்றலை கொடுக்குமா? இல்ல நம்மளுக்கு அறிவை கொடுக்குமா? இல்ல நம்மளுக்கு ஒருமை குணத்தை கொடுக்குமா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப இந்த நீங்க வேற்றுமையை நீங்க எப்போ ஒற்றுமையா மாத்திக்கிறது? அதுக்கு நீ கருணைன்ற சாதம் செய்யும் போது இந்த அறிவு தான் மேம்படும். இப்ப நான் அன்னில இருந்து நான் அந்த செயலை விட்டு நீ ரைட் ஹேண்ட்ல லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சாப்பிடுறேன். இப்ப என்னோட கூட இருக்கிறவங்க ஒரு ரொம்ப ரிக்வெஸ்டா இருந்தா அவங்க தான் சாப்பிடுறாங்க. ஏன் சாப்பிடும்போது மாற்றம் வருதா? வரும். ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா ஒரே விஷயம் பாருங்க, இந்த ஏக்கத்தினால நீங்க நினைக்கிற மாதிரி சின்ன டிஸ்டர்பன்ஸ் இல்ல, பெரிய டிஸ்டர்பன்ஸ் இந்த உடல்ல நடக்குது. ஏன்னா எப்பவுமே சரி, ஒரு எந்த ஒரு பொருள் ஃபங்க்ஷன் ஆகுதோ அந்த பொருளுக்கு மட்டும்தான் அறிவும் ஆரோக்கியமும் அன்பும் கூடி இருக்கும். உண்மைதானே? இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர்ல ஒருத்தர் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடுறாரு, ஒருத்தர் ஊதாத்தனமா சுத்துறாரு, இல்ல அவர் கம்முனே இருக்கிறாரு. மதிப்பு யாருக்கு இருக்கும்? பேருக்கு யாருக்கு இருக்கும்? நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன். அந்த யாரு போய் ஒர்க் பண்றாரு, யாரு சார், அவருக்கு தான் இருக்கும். உண்மைதானே? இதுல இன்னொரு விஷயம், அது செய்யறதுனால இந்த உடலும் ஆரோக்கியமா இருக்கும் அவருக்கு. அவர் நல்லா ஆரோக்கியமா சுறுசுறுப்பா கம்முன்னு இருப்பான், பத்துப்பான், தூங்குவான், பெருசா எதுவும் பண்ண மாட்டான். ஆனா அவன் சுறுசுறுப்பா போவான், வேலை செய்வான், எல்லாம் ரொம்ப ஆக்டிவாவும் இருப்பான். ஏன்னா உழைக்கிற அந்த அந்த வேலை செய்யற அந்த பொருளுக்குள்ள வந்து ஆற்றல் கூடினே இருக்கும். ஏன்னா உழைக்குது, அப்ப அதுக்கான ஆற்றல் இயற்கையாக கொடுக்கணும்னு ஆசை. நீ சாப்பிட்ட பொருள் தான் சத்து வரணும், பிளஸ் இந்த வெளியே இருக்கிற ஆற்றல் உள்ள போய் எடுத்துக்கிற தகுதி அதுக்கு வரும். ஏன்னா ஒரு மிஷின் ஃபங்க்ஷன் ஆனா இந்த நிகழ்வு தான் நடக்கும் அதுல. இப்போ நீங்க நீங்க லெப்ட் ஹேண்ட ஒரு விஷயமா குறை பண்ணி இன்னைக்கு லெப்ட் ஹேண்டுக்கு மொத்தமாவே பாருங்க, லெப்ட் கையில தூக்குறது குறைவு, லெப்ட் கையில எழுதுறது குறைவு, லெப்ட் பக்கம் பாக்குறது குறைவு. நம்ம என்னென்ன பண்ணுகிறோம் பாருங்க, ஒரே விஷயம் மட்டும் பண்ணல. இந்த லெப்ட் பழக்கத்தினால நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம படிக்கிறோம் பாத்தீங்களா, படிக்கிறது ரைட்டு பக்கம் தான் படிக்கிறீங்க. யார் லெப்ட் பக்கம் ஒருத்தர் கூட படிக்கல. எழுதுறது ரைட்டு பக்கம் தான் எழுதுங்க, லெப்ட் பக்கம் ஒருத்தர் கூட எழுதல. சாப்பிடுறது ரைட்டு பக்கம் தான் சாப்பிடுங்க, லெப்ட் பக்கம் சாப்பிடுறது இல்ல. குடுக்கறது லெப்ட் பக்கம் தான் கொடுக்க மாட்டீங்க, ரைட்டு பக்கம் மட்டும் தான் கொடுக்குறீங்க. எவ்வளவு வேரியேஷன் வந்துச்சு பாருங்க. இவ்வளவு வேரியேஷன் பண்ண ஒரு பக்கத்துக்கான வேலைகள் குறையுது, ஒரு பக்கத்துக்கு வேலைகள் கூடுது. அப்ப கூடும் போது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கம் நம்மளுக்கு சரியா, ஒரு பக்கம் சரியில்லாம. இப்ப அது சரியில்லாம ஆகும்போது அந்த உடல்ல நோய் வரதுக்கான சூழல் உருவாகுது. இது நம்மளுக்கு யாருக்குமே தெரியல. ரெண்டு பக்கமும் நியூக்ளியஸ் ஃபங்க்ஷன் பண்ணிப்பாரு, இந்த உடலோட ஆரோக்கியம் செமையா இருக்கும். இந்த உடல் எதுக்கோசம் படைக்கப்பட்டதோ இல்ல எது எத்தனை நாள் வரைக்கும் இது ஆரோக்கியமா அந்த ஆரோக்கியத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி வைக்கும். அந்த தகுதி நீங்க ஃபங்க்ஷன் ஈக்குவலைஸா பண்ணும்போது மட்டும்தான் நடக்குமே தவிர்த்து இல்லை நடக்காது. உண்மைதானே? எப்படி ஒரு ரெண்டு பேர் வேலை செய்யலாம், ஒருத்தன் சரியா வச்சா உதயத்தனமா சுத்தம் சொல்றோம், அவனை எவ்வளவு திட்டுறோம், அவன் உடலோட தன்மையை நம்ம எவ்வளவு குறைச்சி பேசுறோம், புரியுதுங்களா? அப்ப அதே மாதிரி இந்த உடல்ல நம்ம அறிவு சார்ந்த நம்ம குறைச்சிட்டோம். லெப்ட் ஹேண்ட்லப்பா எதுவும் பண்ணாதப்பா, அது கொஞ்சம் இந்த எண்ணமே என்ன போச்சுன்னா அது பாக்குது, கூடயே இருக்கிறேன் என்னையே நீ இவ்வளவு தாழ்த்தி பேசுறியே, அந்த எண்ணம் அதுக்குள்ள உருவாகும். அதுல உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா இன்னொரு பெரிய விஷயம் நடக்குது. இப்ப நம்ம அதிகமா ஹார்ட் அட்டாக் வருதா, உடல் எவ்வளவு பிரச்சனை வருது, இந்த பிரச்சனையை உடலால சால்வ் பண்ணிக்க முடியல. இங்க எல்லாம் நினைச்சாலும் நம்ம எந்த நோய் வந்தாலும் நம்ம அதுக்கு மருந்து கொடுத்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் சரியாகணும்னு நினைச்சிட்டோம். இதுவே நம்ம அறியாம எல்லா இந்த உடல்ல வர எல்லா மாற்றத்தையும் அதை தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற தகுதி அதுக்கு.